அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 10.1.2025 மார்கழி மாதத்தின் 26ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, வைகுண்ட ஏகாதசி. பிற்பகல் 1:41 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம், பின்பு ரோகிணி நட்சத்திரம். காலை 10:02 வரைக்கும் ஏகாதசி திதி, பின்பு துவாதசி. இந்த நாள் பார்த்தீங்கன்னா மார்கழியில் வரக்கூடிய இந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படுது. நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்குவதற்கு இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்யணும். இந்த நாளில் பரமபத வாசல் திறப்பாங்க. காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு, பெருமாள் கோவிலுக்கு தவறாமல் சென்று பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் ஓம் கோவிந்தாய நமக. பெருமாளை நினச்சி ஓம் கோவிந்தாய நமக எனும் மந்திரத்தை 48 முறையும், வாராகி அம்மனை நினைத்து ஓம் அரிக்கினி தேவியை நமக, ஓம் அரிக்கினி தேவியை நமக எனும் இந்த ஒரு வரி மந்திரத்தை 48 முறை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் எலுமிச்சங்கனி வச்சுட்டு சொல்லணும். நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த எலுமிச்சங்கனியை நான்காக அறுத்து உள்ள குங்குமம் வச்சு உங்கள் தலையை சுற்றி முச்சந்தியில் கொண்டு போய் போட்டுருங்க. தரித்திரம் பீடை அறவே ஒளியும், பணவசியம் உங்களுக்கு உண்டாகும். தினம்தோறும் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரங்களை பற்றி நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய புதிய சேனலை ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் அந்த சேனலுக்கு உங்கள் மேலான ஆதரவை கொடுங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.